ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிறதற்கு வாஞ்சி உள்ளவர்களா, தாகம் உள்ளவர்களா இருப்போமானால் தாகம் உள்ளவன் மேல தண்ணீர் ஊற்றப்படும். ஒரு சின்ன சாட்சி உங்களுக்கு சொல்லி நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போகிறேன். நான் வேதாகம கல்லூரியில் படிக்கும் என்னை அப்பா கொண்டு போய் சேர்க்கிறார். அப்பாவுக்கு எதுவும் பெரிய காலேஜெல்லாம் பார்த்து சேர்க்கணுன்னெல்லாம் அப்பா ரொம்ப பேதையான மனுஷர். கல்லூரி பேர் சொல்ல மாட்டேன், நீங்கள் கோச்சிக்குவீங்கல்ல. அங்கே கொண்டு என்னை சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டா நான் வந்து எங்கள் அப்பா கூட இருக்கும்பொழுது நம்ம பாஸ்டரையா மாதிரி எங்கள் ஜிம்மி மாமா கூட நல்லா வசனம் பேசுவாங்க. ஜிம்மி மாமா அண்ணெல்லாம் அவங்கெல்லாம் ஜேம்ஸ் எட்வர்ட் அண்ணன் அவங்கெல்லாம் ஒன்றா படித்தவங்க, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவங்க வசனம் ஆழங்கள் அதெல்லாம் ரொம்ப நான் கேட்டு கேட்டு எனக்கு விருப்பப்பட்டு போனேன். நான் எனக்கு ரொம்ப ஆசை நிறையா புதுசு புதுசாக கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தா அந்த காலேஜில் என்ன நான் போன நேரமோ என்னமோ தெரில, சீனியர்ஸ் எல்லாரையும் டீச்சர் ஆக்கிட்டாங்க. இந்த சீனியர்ஸ் எப்படி அப்படின்னா அவங்க அப்போ தான் ரட்சிக்கப்பட்டு BIBLE COLLEGE வந்து அந்த BIBLE COLLEGEில் படித்தது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்களோட கம்பேர் பண்ணும்பொழுது நம்ம தான் சண்டே ஸ்கூல்லேருந்து எல்லா கதையும் நமக்கு அத்துப்படியாச்சே. எனக்கு வந்து ரொம்ப ஏமாற்றம், டீச்சிங் நல்லா இல்லை. அதுக்கு முன்னாடி நான் ஒரு காலேஜில் படித்தது ரொம்ப ஸ்டாண்டர்டான காலேஜ், அதோட டீச்சிங்கெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். இந்த சிலபஸ்ஸு சப்ஜெக்டு எதுவுமே எனக்கு பிடிக்கல. ரொம்ப ரொம்ப மட்டமாக ரொம்ப சிம்பிளானதில் கொண்டாந்து நம்மளை விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணும்பொழுது, அப்பா எனக்கு இங்கே பிடிக்கலப்பா, இந்த தான் வரேன், அடுத்த வாரம் வரேன் வெய் அப்படின்ட்டார். அடுத்த வாரம் வந்தார். ஏன் பிடிக்கல? ரொம்ப பேசிக்காக இருக்குப்பா டீச்சிங்கு, சண்டே ஸ்கூல் லெவலுக்கு இருக்குது. எங்கள் அப்பா சொன்னார், தீர்க்கதரிசியாக இருந்தாலும் அவனை எச்சரிக்கிறதுக்கு சில நேரத்தில் ஆண்டவர் கழுதையை தான் வைப்பார். பிலேயாம் தீர்க்கதரிசிகளை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, ராஜா யுத்தத்துக்கு போகிறதுக்கு கூட தீர்க்கதரிசி கிட்ட தான் வருவான். இந்த தீர்க்கதரிசிக்கு என்னன்னா எதிராளி என்ன ஸ்கெட்ச் போடுறான்ல, இந்த பக்கம் வழியா இப்படி போனோம், அவங்க ரகசிய அறையில என்ன பிளான் பண்றாங்களோ ஞான திருஷ்டினால தீர்க்கதரிசி அதை சொல்லிடுவார். உன் எதிராளி இந்த பக்கம் வர்றதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கான், ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு இருக்கான்னு ஞான் சொல்லிடுவார். அப்புறம் நான் எப்போ யுத்தத்துக்கு போனோம், இந்த டைம் இந்த மாதிரி ஆண்டவர் யுத்த சன்னத்தர் இல்லை, யுத்தத்தினுடைய சகல யுக்திகளும் தெரிஞ்ச ஆண்டவர். அவர் ஒரு ஸ்கெட்ச் போட்டு தீர்க்கதரிசி மூலியமா கொடுப்பாரு. தீர்க்கதரிசின்றவன் ஆண்டவருடைய வாய், ஆமாவா? அப்போ ராஜாக்களுக்கே ஆலோசனை சொல்றவன் தான் தீர்க்கதரிசி. ஆனா இந்த தீர்க்கதரிசியை எச்சரிக்கிறதுக்கு எங்கேயாவது கழுதை நம்ம கதையில பேசியிருக்கா? நம்ம கதையில வந்து காக்காலாம் பாட்டு பாடும். நிஜத்துல காக்கா பாட்டு பாடுமா? பாட்டி வடை சுட்ட கடையில காக்கா பாட்டு பாடிச்சா? நரி பேசிச்சா? இன்னும் வினோதமா பாக்குறீங்க. ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டுக்கிட்டு இருந்தாங்களாம், காக்கா வடையை தூக்கிட்டு போயிடுச்சா, நரி வந்து இப்போ மட்டும் சிரிக்கிறீங்களே, அப்போ மட்டும் சிரிக்கவே இல்லை. அப்போ நம்ம கதைங்களில் தான் அப்படி கேட்டிருக்கோம். ஆனால் நிஜத்தில், ஆனால் வேதத்தில் அந்த நிமிஷம் அந்த கழுதையின் வாய் திறக்கப்பட்டு அது ஒரு அழகான ஸ்டேட்மெண்ட் சொல்லும். இதுக்கு முன்ன நீ என்னை வாங்கின நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் என்னைக்காச்சும் நான் அப்படி பண்ணியிருக்கேனா? ரொம்ப அழகான வார்த்தை. அப்போது அந்த தீர்க்கதரிசியை எச்சரிக்கிறதுக்கு ஆண்டவர் கழுதையை பயன்படுத்துறார். அதனால நீ யாரையும் அற்பமாக நினைக்காத, உனக்கு ரொம்ப தெரியும் நல்லா நினைக்காத, எனக்கு ஒன்றுமே தெரியாத ஆண்டவரேன்னு போய் நீ நில்லு, ஆண்டவர் உன் கூட பேசுவார் அப்படின்னு சொன்னார். அப்போ ஏற்றுக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஆனாலும் அப்பா கண்டிப்பாக நம்மளை வேறு காலேஜ் மாற்ற மாட்டாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. சிலதெல்லாம் எங்கள் அப்பா ரொம்ப பிடிவாதம், எவ்வளோ அன்பானவரோ சில விஷயத்துலலாம் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. சரி, நமக்கு இதுதான் ஆண்டவர் கொடுத்தாரு, இதில் நம்ம முடிஞ்சதை கற்றுக்கொண்டு போனோன்ட்டு டெய்லி காலையில் நான் மனுஷனை பார்க்கல ஆண்டவரே, அவங்க ஞானத்தை பார்க்கல, அவங்க பேக்ரவுண்டை பார்க்கல, நீங்கள் என் கூட பேசுங்க, நீங்கள் என் கூட பேசுங்க. இந்த பலிபீடத்துலேருந்து சொல்கிறேன் ஆண்டவருடைய பிள்ளைங்களே, ஆண்டவர் பேசாத ஒரு கிளாஸ் கூட எனக்கு இல்லை. டைரியில் பர்சனலாக எனக்குன்னு ஒரு வார்த்தை வரும், அது இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டுறாததாக இருக்கும். அதை நான் பலிபீடமாக தான் பார்த்தேன், அந்த காலேஜை நான் ஆலயமாக தான் பார்த்தேன். காட் ஸ்போக் டு மீன்னு ஹைலைட்டரில் நான் எழுதுனதை ஹைலைட் பண்ணி வச்சுருப்பேன் ஒவ்வொரு நாளும். அப்போது ஆண்டவர் பேசணும்னு ஆசைப்பட்டார்னா கட்டாயம், நம்ம ஆசைப்பட்டோம்னா கட்டாயம் ஆண்டவர் பேசுவார். அல்லேலூயா. சேபாவின் ராஜஸ்திரி சாலமோனுடைய ஞானம் என்னன்னு நான் பார்க்க போறேன், அவரை நான் விடுகதைகளினால அவரை நான் சோதிப்பேன் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ப்ரிப்பரேஷன் போனாங்க. அவங்க விருப்பம், அவங்க கேட்டதுக்கெல்லாம் ராஜா பதில் செஞ்சாரு. அவங்க அவருக்கு காணிக்க கொடுத்தாங்க. அவங்க விருப்பப்பட்டது விருப்பப்படாதது எல்லாத்தையும் ராஜா அவர்களுக்கு கொடுத்து அனுப்பினான் என்று பார்க்கிறோம். இதை மனசுல வச்சுக்கோங்க. கூட்டம் நேற்றைக்கு சொன்ன கூட்டம் நெருக்கி கொண்டு போகிறது. அவரை விட்டா அவரை தூக்கினே போயிடுவாங்க. அவ்வளோ கிட்ட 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 எல்லாரும் போகும்போது வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட ஒரு லேடி தன்னுடைய மகிமை அவருக்குள்ள வெளிப்பட்டதை ஆண்டவர் உணர்ந்தார். அவளும் தன்னுடைய சரீரத்தில் சுகத்தை பெற்றுக்கொண்டாள். ஏன்? இங்கிருந்து போகும்போதே நான் எப்படியாவது அவரை தொடுவேன். சேபாவின் ராஜஸ்திரீ, நான் எப்படியாவது ராஜாவை பார்த்து என்ன சங்கதின்னு கேட்பேன், கேள்விகளினால விடுகதைகளினால நான் சோதிப்பேன். So we need a preparation.
எப்போ நீங்கள் ஆலயத்துக்கு வந்தாலும் ஒரே ஒரு வார்த்தை, என் கூட பேசுங்க ஆண்டவரே, என் கூட இடைப்படுங்க ஆண்டவரே. எல்லாரும் மாதிரியும் ஆலயத்துக்கு, மற்ற ஜனங்களை சொல்கிறேன், இந்த சபையில் உள்ளவங்களை சொல்ல, எல்லா கிறிஸ்தவங்களும் போகிறாங்க, கை தட்டுறாங்க, காணிக்க போடுறாங்க, வந்துடுறாங்க. அப்படி நான் இருக்கக்கூடாதுப்பா. தனிப்பட்ட முறையில் என் கூட நீங்கள் பேசணும், நீங்கள் என்னை தொடணும், உங்கள் வல்லமையை நான் பார்க்கணும். இப்படியே போயிடக்கூடாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் அடுத்த படிக்க நான் எடுத்துகிட்டு போகணும்னு ஒரு செகண்ட் ஜெபம் பண்ணிட்டு வாங்க. அப்படி இது வரைக்கும் பண்ணி இருப்பீங்க, நான் மறுபடியும் நினைவுபடுத்துகிறேன். அப்படி வீட்டில் பண்ண மறந்துட்டா இந்த ஆலயத்தில் நுழைஞ்ச உடனே ஒரு சின்ன ஜெபம். அப்படி ஆசைப்பட்டாதான் தொட முடியும். ஆசைப்படாம எத்தனையோ பேர் தொட்டுட்டு போனாங்க, அவங்களுக்குள்ள வல்லமை பாயலையே. ஆசைப்பட்டவங்க மேலதான் பாயும். தாகம் உள்ளவன் மேல் தான் தண்ணீர், வறண்ட நிலத்துல தான் ஆறுகள். யாரு கரங்களை தட்டலாம், தவறே இல்லை. தோணும் போது தட்டணும், அதுதான் கரெக்ட். அப்போ ஆசை, எனக்கு ஏதாவது நான் பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவர் இடத்துல இருந்து, என்ன இன்னைக்குரிய ஒரு மன்னா எனக்கு பிற்கப்படணும்னு நம்ம ஒவ்வொரு it's a daily prayer. Daily daily சர்ச்சுக்கு வரும்போது நேற்று சாப்பிட்ட சாப்பாடு இன்னைக்கு நமக்கு போதாதே, 3 நேரம் சாப்பிட்றோம்ல, அன்னைக்கு சர்வைவ் ஆகணும்ல. அதனால டெய்லி ஜெபிச்சு என்னோட பேசுங்க ஆண்டவரை. Give some minor minor minor. ஆண்டவர்கிட்ட பார்த்துட்டு என் கூட பேசுங்க ஆண்டவரே, என்னோட பேசுங்க ஆண்டவரே. இன்னும் மேலே 2 அப்பாவோட பாடல் ஒன்று உங்களுக்கு தெரியும், அண்ணன் அழகா பாடுவாங்க. பேசுங்க, லோவா இருக்கேம்மா, இன்னும் கொஞ்சம் மேலே. பேசுங்கப்பா என்னோடு, பேசுங்கப்பா என்னோடு, பேசுங்கப்பா என்னோடு, பேசுங்கப்பா என்னோடு, என்னோடு பேசினால் உம்மை நான் பாடுவேன், என்னோடு பேசினால் உம் பின்னே ஓடுவேன், என்னோடு பேசினால் உம்மை நான் பாடுவேன், என்னோடு பேசினால் உம் பின்னே ஓடுவேன், உம்மை பாடுவேன், உம்மை தேடுவேன், பின்னே ஓடுவேன், அடிமை நானே. இந்த உடலும் இந்த உயிரும் உம் கரத்தில் ஒப்படைத்தேன். பேசுங்கப்பா என்னோடு, பேசுங்கப்பா என்னோடு, பேசுங்கப்பா என்னோடு, பேசுங்கப்பா என்னோடு, என்னோடு பேசினால் உலகத்தை மறக்கிறேன், என்னோடு பேசினால் உம்முகம் பார்க்கிறேன், என்னோடு பேசினால் உலகத்தை மறக்கிறேன். என்னோடு உம் திருமுகம் பார்க்கிறேன். உம்மை பாடுவேன், உம்மை தேடுவேன், பின்னே ஓடுவேன் அடிமை நானே. இந்த உடலும் இந்த உயிரும் உம் கரத்தில் ஒப்படைத்தேன். இந்த உடலும் இந்த உயிரும் உம் கரத்தில் ஒப்படைத்தேன். பேசுவேன் நான் உம்மோடு, பேசுவேன் நான் உம்மோடு, பேசுவேன் நான் உம்மோடு, பேசுவேன் நான் உம்மோடு. அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.